வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஏவல் பில்லி சூனியங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம் இல்லையா, அந்த தொந்தரவுலேருந்து வெளிவரதுக்கும் மேற்கொண்டு நம்ம இழந்த பணம், காசு, கௌரவங்கள், சொந்த பந்தங்கள் எதுவாயினும் நம்ம திரும்ப பெறறதுக்கான ஒரு இரண்டுக்குமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த பரிகாரம் வந்து மந்திர யந்திரம் இல்லாத ஒரு பரிகார முறைங்க. நம்மளோட வேண்டுதல் மட்டுமே போதும். நம்மளோட மனோசக்தி மூலியமா, நம்மளோட பிரார்த்தனையின் மூலியமா நம்மளுக்கு நடக்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு வழிபாட்டு முறையின் மூலியமா நம்ம சரி பண்ணிக்கலாங்க. அதுக்கான ஒரு முறையாக தான் நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு வீட்டில் வந்து ஆட்கள் இருப்பாங்க, நமக்கே தெரியாது. நம்மளோட வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்காக நம்ம வீட்டில இருந்து ஆட்கள் ஆகப்பட்டது இருப்பாங்க. அவங்க போய் நம்மளுக்கு தெரியாம ஏதோ மாந்திரிகர்கிட்டயோ அல்லது ஏதோ ஒரு தாந்திரிகர்கிட்டயோ நம்மளுக்கு கெடுக்கிறதுக்காக ஏதோ ஒரு வழிகளை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து போட்டுருவாங்க. அது இருக்கக்கூடிய காரணத்தினால நம்மளுக்கு நம்மளுக்கே தெரியாம எதிரிகளாகப்பட்டது உருவாவாங்க. பொறாம பொச்சரிப்பு மூலியமா உருவாவாங்க. நம்மளோட வளர்ச்சி வந்து பிடிக்காம நம்மளுக்குன்னா மேலே போயிடுவான், நம்மளுக்குன்னா மேலே போய் நம்ம மதிக்க மாட்டான், நல்லா குடும்பத்தோட சந்தோஷமா இருந்துருவான், நம்ம மட்டும் தான் சந்தோஷமா இருக்கணுன்ற எண்ணங்கள்ல சில மானகெட்ட ஜென்மங்களாகப்பட்டது இருக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருந்து நம்மளுக்கு தவறான காரியங்களை செஞ்சிருந்தா அந்த தவறான தீய சக்திகளை வந்து அடிச்சு ஓட்டிட்டு நம்ம இழந்த பண இழப்பீடுகளையும் நம்ம இழந்த சந்தோஷங்கள், கௌரவங்கள், அந்த மாதிரி விஷயங்களையும் திரும்ப அடையிறதுக்கான ஒரு சின்ன பரிகாரம் தாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் சொல்லக்கூடியதை வந்து ஒரு எட்டு வாரங்கள் நீங்கள் பரிகாரமாகப்பட்டது பண்ண பண்ணணுங்க, பண்ண வேண்டியது வருங்க. ஒன்றும் பெரிய அளவெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சனிக்கிழமை என்று நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, வளர்பதியாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு பொருள் இல்லைங்க. நீங்கள் சனிக்கிழமை எந்த எந்த நாள் வந்தாலும் பிரச்சனை இல்லை, வளர்பிறை தேய்பிறையாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அது வந்து உங்களுக்கு அஷ்ட சந்திராஷ்டமனம் நட்சத்திரத்துல வந்து சந்த உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமனம்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த கரிநாள் தான் சொல்லுவாங்க, அது வந்து மரண யோகம் அந்த மாதிரிலாம் விஷயங்கள் படுத்தி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் நீங்கள் தலைக்கு எடுத்துக்க வேண்டாம். எந்த நாளாக இருந்தாலும் அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். அதாவது காலை ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை பண்ணிக்கலாம். அப்படின்னா சாயந்தரம் மாலை மாலை நேரத்தில் ஒரு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கலாங்க. பெரிய ஒரு செலவெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்ன செய்றீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு கருப்பு கலர் காடா துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காடா துணியை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த காடா துணியை தான் நீங்கள் திரியாகப்பட்டு திரிக்க வேண்டிய திரிக்க வேண்டியது இருக்குங்க. அந்த காடா துணியில திரி திரிக்கணுங்க. அந்த திரி திரிக்கக்கூடிய நேரத்தில் இந்த வெண்கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெண்கடுகு கொஞ்சம் கொஞ்சம் போல் அந்த திரியில வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போல் போட்டு அப்படியே திரியாக வந்து திரிச்சிக்கங்க. அதாவது எட்டு வாரங்கள், ஒரு வாரத்தில் சனிக்கிழமை என்று நீங்கள் செய்கிறீங்க. எட்டு வாரங்கள் இரண்டு மாதங்கள் ஆகுது. அந்த இரண்டு மாதங்களுமே நீங்கள் வாரத்தில் நீங்கள் வார வாரம் போடுறப்ப இதை நான் வெண் வெண்கடுகை வந்து வச்சு திரி திரித்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கிட்டு உங்களோட பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் என்ன இருக்கோ அதை வந்து தீபத்தை பார்த்து வேண்டுங்க. மனசார தெய்வத்தை வந்து வேண்டிக்கிட்டு உங்களோட பிரச்சனையை வந்து சொல்லுங்க. வெகு விரைவிலே அந்த பிரச்சனையாக தீர்ந்து போயிடும். அதாவது பட்டது இது பெரும்பாலும் வீட்டில் உங்களால் வச்சு வழிபாடு செய்ய முடிஞ்சால் வராகியோட புகைப்படமோ அல்லது ஒரு அரடி இருக்கக்கூடிய சிலை, வராகியோட சிலையை வந்து வைத்து சுத்தபத்தமாக இருந்து வராகிக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்களெல்லாம் வந்து போட்டு இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதவங்க பக்கத்தில் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. அந்த கோயிலில் போயிட்டு இந்த விளக்கை ஏற்றி வைத்து உங்களுக்கான பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனை தீர்றதுக்காக நீங்கள் தெய்வத்துக்கிட்ட மன்றாடி வழிபாடுகளாகப்பட்டு செய்யுங்க. நீங்கள் வந்து எட்டு வாரங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே உங்களுக்கான பிரச்சனையெல்லாம் சரியாக வருது உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு வாரம் வந்து பண்ணியிருக்கீங்க, ஒரு வாரம் பண்ணிட்டு இப்போ சனிக்கிழமை செய்றீங்க இல்லையா, சனிக்கிழமை ஒரு திங்கள் செவ்வாய் புதன் இந்த மாதிரி நாட்கள்லேயே உங்களுக்கு ஒரு சில அளவுக்கு முன்னேற்றமாகப்பட்டது உங்களுக்கு தெரிய வரும். இதே இந்த எட்டு வாரங்களும் இந்த இரண்டு மாதங்களையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு அறவே இருக்கக்கூடிய தொல் தொல்லைகள் தொந்தரவுகள் எல்லாமே மாறி போய் ஒரு நல்ல வாழ்க்கையப்பட்டு வாழ்றதுக்கு அனுகூலமா இருக்கும் இந்த பரிகார முறையாகப்பட்டது. நம்ம வீட்டில் இருக்கவங்களே யாரு செய்யறாங்க பண்றாங்க நம்மளுக்கு எதிரின்றது தெரியாதுங்க. அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்கும். ஒரு கண் திருஷ்டி இந்த மாதிரி கண்ணாம்புலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களும் இருந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்திருந்தாலுமே இந்த பரிகார முறையாகப்பட்டது நம்மளுக்கு காப்பாத்துங்க. இதாவது மந்திரம் இல்லாத எந்திரங்கள் இல்லாத வெறும் பரிகார முறையை வந்து சேர்ந்ததுங்க. இது ரொம்ப சிறப்பானதுங்க. ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய முறை. எல்லா விதத்திலும் இதுதான் சொல்றீங்க, இதுதான் பலன் இல்லாத முறைன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்து படித்தாலுமே செஞ்சாலுமே எல்லாமே எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் பொக்கிஷமானது தான். எந்த விஷயங்கள் சொன்னாலுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களாகப்பட்டது ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாகப்பட்டது இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லியிருப்போம் அது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காரியங்களாகப்பட்டது ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணும். மனசுக்கு கஷ்டம் இல்லாத கொஞ்சம் சுலபமாக இருக்கிற மாதிரி தோணும் இல்லையா? அந்த காரணத்துக்காகத்தான் நம்ம சொல்றது. யாருக்கு எந்த முறையாகப்பட்டது பிடிச்சிருக்கோ அந்த முறையை வந்து எடுத்து செய்யுங்க. தாராளமாக உங்களுக்கான வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைகிறதுக்கு இது அனுகூலமாக இருக்கு இந்த முறைகளாகப்பட்டது. சரியா? இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தில் எதனா ஒரு உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்லேருந்து போடுங்க. என் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். சரிங்களா? அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. சரிங்களா? ஒரு விஷயத்தை நான் போடுறேன், நீங்கள் வந்து நேரில் உட்காந்து வந்து கிளாஸை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னு நான் சொல்கிறதுக்கு. சரியா? அதனால் ஏதோ உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுனாக்கா நான் யூடியூப்ல தானே போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எந்த இடத்துல தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ, நீங்கள் எங்கேருந்து பார்த்தீங்களோ தெரியாது. எப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எனக்கு தெரியும். ஒன்று கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அப்படி இல்லையா எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகங்களை வந்து விளக்கி வைக்க நான் தயாராக இருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து இன்னும் அதே அநேகமான வீடியோக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.